காதல், குத்துப்பாட்டு எல்லாமே கேட்கும்படி இருந்தது. அந்த தம்பிக்கு ஒரு நல்ல எதிர்காலம் இருக்கிறது. இது ராஜா வீட்டு கன்னுக்குட்டி மட்டும் இல்லை, அருமை தம்பி ராஜா, டாக்டர் ராஜா ராமநாதன் வீட்டு கன்னுக்குட்டி கூட. அவர் நல்ல மனசு, படத்தை தயாரித்து ரிலீஸ் பண்ண வந்திருக்கார். தமிழ்நாடு எப்பவுமே நல்ல படங்களை வரவேற்கிறது, வாழ்த்துகிறது. சமீப காலமாக பார்த்தா பல பெரிய ஹீரோக்கள் படம் கூட ஃபெயிலியர் ஆயிருக்கு, பல படங்கள். ஆனால் சிறுமுதிர படங்கள் சில படங்கள் பெரிய வெற்றி பெற்றிருக்கு. அதில் இந்த குடும்பஸ்தன், அதான் அந்த மாதிரி ஒரு 10-15 படம் இந்த ஒரு வருஷத்தில் சின்ன படம்லாம் பெரிய படம் ஆயிடுச்சு. இந்த படமும் பெரிய படம் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுவும் ஹீரோ ஹீரோயினி. இதை மெயினாக நான் வாழ்த்த வந்தது என்னென்னா, தமிழர்கள், ஹீரோயின் தமிழச்சி, ஹீரோ தமிழன். எனக்கு தமிழ்நாட்டில் முதல்ல தமிழர்கள் வர வேண்டும். தமிழர்களுக்கு பஞ்சம் ஏற்பட்டால் பிற மாநிலத்தவர் வரட்டும், நம்ம யாரையும் வேணான்னு சொல்ல. ஆனால் என் தமிழர்கள் இயக்குனர் ஆகணும், ஹீரோ ஆகணும், கேமராமேன் ஆகணும், மியூசிக் டைரக்டர் ஆகணும். தமிழர்களுக்கு வாய்ப்பு கிடைத்த பிறகுதான் அடுத்த மொழிக்காரர்கள் தேவைப்பட்டால், இங்கே பஞ்சம் ஏற்பட்டால். அந்த வகையில் சிறுமுதிர படங்கள்லாம் சிறப்பாக எடுக்கிறாங்க. பல படங்கள் வெற்றி பெறுது, பல படங்கள் தோல்வி அடையுது. ஆனால் சிலர் அக்கறை இல்லாமல் பண்ணுறாங்க. ஏன்னா சமீபத்தில் இப்போ பெரிய தீபாவளி பார்த்தீங்கன்னா தமிழர்களுக்கு பண்டிகை வீட்டில் தாய்மார்கள் பெரியோர்கள் நல்லா செலவு பண்ணி பண்ணுவாங்க. ஆனால் ஒரு நல்ல படம் பார்த்தா, ஒரு ஹீரோ படம் பார்த்தா அந்த தீபாவளி திருப்தியாக இருக்கும். இப்போ இந்த தீபாவளி பார்த்தீங்கன்னா எந்த பெரிய ஹீரோ படமும் வரலை, எல்லாம் சின்ன ஹீரோக்கள் படங்கள். ஆனால் வெற்றி பெறணும், அந்த படம்லாம் பெரிய படமாகணும். இந்த டைரக்டர் படத்தை நல்லா பண்ணியிருக்கார், கேமரா நல்லா பண்ணியிருக்காங்க. இந்த டைரக்டர் இதில் வெற்றி பெற்றால் இந்த படம் டைரக்டர் ஒவ்வொரு படமும் சரி, பட டைரக்டர் படம் வெற்றி பெற்றால் யாராலன்னா டைரக்டரால் தான், ஹீரோவால் இல்லை. அப்புறம் தான் ஹீரோ எல்லாம். டைரக்டருடைய பெரும் முயற்சி, அறிவுத்திறன், ஆற்றல் எல்லாம் சேர்ந்து தான் ஒரு படத்தை வெற்றி பெற வைக்குது. அந்த படம் வெற்றி பெற்றால் அடுத்து அந்த ஹீரோ டைரக்டர் சின்ன பட தயாரிப்பாளர் கிடைப்பாருன்னா கிடைக்க மாட்டார்.
பெரிய ஹீரோக்கள் காத்துக்கிட்டு இருக்காங்க. பெரிய வெற்றி பெற்ற ஹீரோக்கள் அந்த டைரக்டர் தூக்கிடுறாங்க. லோகேஷ் கனகராஜ் மாநகர்னு ஒரு படம் பண்ணார், நல்லா இருந்தது. அவர் அப்போ கண்டுக்கல யாருமே. பிறகு கைதின்னு ஒரு படம் பண்ணார், அதுவும் ரொம்ப நல்லா இருந்தது. அப்புறம் பார்த்தீங்கன்னா கமலஹாசன் தூக்கிட்டார் அவரை. அப்புறம் ரஜினி சார் தூக்கிட்டார். இப்படி வெற்றி பெற்ற டைரக்டர்களை மறுபடியும் அவங்க சின்ன பட தயாரிப்பாளர்கள் வர்றதே இல்லை. இதுக்கு பெரிய ஹீரோ இப்போ என்னுடைய பேரரசு விஜயை வச்சு 2 படம் பண்ணார், பெரிய படம். திருப்பாச்சி, இன்னொரு படம் Sivakasi. Thiruppachi first class picture. என்னுடைய அருமை தம்பி உதயகுமார், எத்தனை வெற்றி படம். ரஜினி சாரை வச்சு படம், கார்த்திகை வச்சு படம், பெரிய பெரிய படங்கள், வெற்றி படங்கள். பட் அந்த சிறந்த இயக்குநர்களை அந்த பழைய ஹீரோக்கள் யாருன்னா கண்டுக்கிறாங்கன்னா கண்டுக்க மாட்டாங்க. அவங்களுக்கு இப்போ வெற்றி பெற்ற டைரக்டர் தான் வேணும். எல்லா திறமையும் படைத்தவர்கள். ஆனால் அவர்கள் வாழ்வை இன்றைக்கு சின்ன படங்களை வாழ்த்த வந்திருக்காங்கன்னா தன்னுடைய பெரிய அனுபவங்களை கொண்டு உங்கள் படமும் பெரிய படமாக வேண்டும் என்கிற நல்ல மனசோடு இங்கே வாழ்த்த வந்திருக்கிற எல்லோரையும் நான் வாழ்த்துகிறேன். ஹீரோ ஹீரோயினி நல்லா பண்ணியிருக்காங்க, அவங்க நல்ல எதிர்காலம் இருக்குது என்பதை சொல்லி தயாரிப்பாளர் அடுத்த ஒரு படத்தை கூட அனௌன்ஸ் பண்ணிட்டார், ராஜா ராமநாதன் தம்பி. இந்த படம் வெற்றி பெற்று இது பணமெல்லாம் திரும்பி வந்து அடுத்த படமும் வெற்றி பெறணும். தமிழ் திரையுலகில் நல்ல படங்கள்லாம் நீங்கள் எடுக்கணும், எடுப்பீங்க. உங்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். அத்தனை கலைஞர்களை வாழ்த்தி, வந்திருக்கிற வாழ்த்த வந்திருக்கிற பெரியோர்களை வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
களுக்கும் இன்டர்நெட் தெரிஞ்சவர்களுக்கும் அனைவருக்கும் வணக்கம் சொல்ல பெருமடைகிறேன். மேடையில் இருக்க அனைத்து பெரியவங்களுக்கும், ராஜா சார் அவர்களுக்கும், பேரரசு சார் அவர்களுக்கும், ஆர் உதயகுமார் அவர்களுக்கும், டைசன், மைக் டைசன் அவர்களுக்கும், மைக் டைசன் தானே இல்லையா? எனக்கு ஆமாம், இருந்தாலும் நம்ம மைக் டைசனாக வைப்போம். அவங்க மாமனார் எங்கே? மாமனார் நல்லா பேசினார். மாமனார் அப்பா, சாரி அப்பா, மாமனாரும் பேசுனாங்கன்னு நினைக்கிறேன். ஆனால் அப்பா நல்லா பேசினார் இல்லையா? உங்களை எப்படி வருவாருன்னு திட்டிக்கிட்டு இருந்தாருன்னா இப்போ பாருங்கள், வேறு வாழ்த்துறாரு பாருங்க. ஆ ஆமாம், ஆ ஆ ஆ ஆ பாருங்கள், என்னை வாழ்த்திக்கிட்டே இருப்பீங்க. நல்லா எல்லாரும் சொல்கிறாங்க. ஆனால் ராஜாண்ணே பாராட்டிட்டார். நிச்சயமாக பெருசாக உங்களுக்கு ஒரு பெரிய எதிர்காலம் இருக்குது. ஏன்னா ஒரு ராஜ்குமார் சார் உங்களை மாதிரி தான் வந்தார், ஆனால் எங்கேயோ போயிட்டார். அந்த மாதிரி நீங்களும் ரொம்ப பெரிய இடத்துக்கு வரணும்னு இந்த மனமாற வேண்டுறேன். ராஜா வீட்டு கன்னுக்குட்டி, ராஜா வீட்டு கன்னுக்குட்டின்னு ஜெயசங்கர் சார் நடித்த படம் அந்த காலத்தில் பார்த்துருக்கேன். ரொம்ப அற்புதமாக இருக்கும். அந்த மாதிரி இந்த படமும் இருக்கும், இருக்கணும். நிச்சயமாக ஹீரோவுக்கும் ஹீரோயினுக்கும் வாழ்த்துக்களை சொல்கிறேன். ராஜா வீட்டு பிள்ளை இது, ராஜா வீட்டு, ஆமாம் இது ராஜா வீட்டு கண்ணுக்குட்டி, கரெக்டு. வயசானவங்கன்னா கரெக்டாக சொல்லிட்டீங்களா?
ஓகே, நான் கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு. நான் ஒரு ஸ்கூல் ஃபங்க்ஷன், வேலைமாள் ஃபங்க்ஷன் போயிருந்தேன். அது வர்ற டாபிக் பயங்கர டாபிக் லேட் ஆகிடுச்சு. அதனால் எல்லோரும் மன்னிச்சிடுங்க, ஏன்னா லேட் ஆனதுக்காக. அதனால் ட்ரெய்லர் பார்க்க முடியல. இருந்தாலும் பெரியவங்க எல்லாம் பேசுனதை பார்த்தா, ஏன்னா குறிப்பாக வந்து கேரஜானன் பேசும்போது அந்த ட்ரெய்லர் பற்றி சொல்கிறாரு. அவர் எதுவும் தப்புனா தப்புன்னு சொல்லுவார், நியாயம்னா நியாயம்னு சொல்லுவார். அவர் பாராட்டினது பார்க்கும்போது நிச்சயமாக இது ஒரு பெரிய படமாக இருக்கும். சின்ன படம் பெரிய படங்கிறதெல்லாம் இல்லை, மக்கள்கிட்ட தான் இருக்குது. சின்ன படமாக பெரிய படமாங்கிறது. பெரிய படம் ஒரே நாளில் ஊற்றிக்கிட்டே தான் இருக்குது. சின்ன படம் 200 நாள் ஓடின படமும் இருக்குது. இப்போ நாங்களாம் அப்போல்லாம் பண்ணும்போது 200 நாள் 300 நாள் படம் தான் நாங்கள் நிறையா படம், கிட்டத்தட்ட 2000 படம் பண்ணியிருக்கையில ஒரு 1500 படமாவது 200 படம் தான், 200 நாள் படம் தான் நான் பண்ணியிருக்கேன். ஏன்னா அந்த அளவுக்கு அப்போ சினிமாவை இருந்துச்சு. இன்றைக்கி வந்து எல்லா இடத்துலையும் பிரிஞ்சிருச்சு. சினிமா எப்படி பார்க்குறாங்க, அந்த கொரோனாவுக்கு அப்புறம் ரொம்ப மாறு இதாகிடுச்சு. ஒரு வாரம் ஓடுறதே கஷ்டமாயிடுது, ஏன்னு தெரில. அதுக்காக வந்து ஒரு முயற்சிகள் எல்லோரும் பண்ணணும். எல்லோரும் பண்ணி திரை உலகத்தை வந்து தூக்கி எடுத்துடணும். நான் அப்போவுமே நான் சொன்னேன், நான் வந்து 1 கோடி ரூபாய் தரேன், நம்ம ஒரு சேனல் மாதிரி ஆரம்பிச்சிடலாம், சினிமா எடுக்கிறத நம்ம சின்ன படங்களை வந்து ரிலீஸ் பண்ணலாம், நம்ம தேட்டர் ஒரு 100 தேட்டர்லாம் எடுத்துக்கலாம் அப்படின்னு நான் சொன்னேன். அதுக்கான முயற்சியும் பண்ணிக்கிட்டு இருந்தேன். பண்ணி எல்லோரும் கேட்டேன், யாரும் ஒத்து வரல. ஏன்னா 100 தேட்டர் நம்ம எடுத்து வச்சுருந்தோன்னா நம்ம மெம்பர் படத்தை நம்மளே ரிலீஸ் பண்ணி நம்மளே அவங்களுக்கு லாபத்தை கொடுக்கலாம். ஏன்னா தயாரிப்பாளங்கிறது பணத்தை வாங்கி பீரோவில் போட்டுட்டு பேங்கில் போட்டு ஜல்சா அடிக்கிறதுக்கெலாம் கிடையாது. பணம் வாங்கினா தங்கம் செய்யாத சங்கம் செய்யணும். அந்த சங்கம் செய்யணுங்கிறத இப்போ நான்லாம் 6.5 கோடி ரூபாய் சேர்த்து வச்சிருக்கேன் கில்டில். அந்த 6.5 கோடி ரூபாய் மக்களுக்காக தான் கொடுக்கணும். மக்கள் நல்லா இருக்கிறதுக்காக தான் படம் எடுக்கிறவங்களுக்கு, உண்மையாக படம் எடுக்கிறவங்களுக்கு செய்யணும். படம் எடுக்காமல் ஒரு கார்டை மட்டும் வாங்கி வச்சு நான் படம் ப்ரொடியூசர் அப்படின்னு சொல்லி ஏமாற்றிக்கிட்டு இருக்கவங்க நல்லா நிறைய பேர் இருக்காங்க. அதை இந்த இடத்துல பெப்சிக்கு நான் ஒரு வேண்டுகோள் விடுறேன். இந்த மாதிரி வந்து ஏமாத்துறவங்கள முதல்ல கட்டம் கட்டணும். இப்போ டைரக்டர் யூனியனாக இருக்கட்டும், எல்லாருமே உதயகுமார் சார் இந்த படம் எடுக்கிறேன்னு சொல்லிட்டு சும்மானா ஏமாற்றிக்கிட்டு இருக்காங்க. அதனால் சினிமாவோட பேரே கெட்டு போகுது. இப்போ நான்லாம் எனக்கு நீ பார்த்தா டெய்லி ஃபோன் மேலே ஃபோன் வருது, எனக்கு இவ்வளோ 80 லட்சம் ஏமாற்றிட்டாரு, 1 கோடி ஏமாற்றிட்டாரு அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்காங்க. இதுக்கு ஒரு சரியான ஒரு நான் செல்வமணி சார்ட்டையும் சொல்லியிருக்கேன், அது மாதிரி எதனா ஒரு வழி பண்ணும் அது அப்படின்னு சொல்லியிருக்கேன். இப்போ வந்து தயாரிப்பாளர் சங்கம் வாரத்துக்கு ஒரு சங்கம் ஆரம்பிக்கிறாங்க. முன்னாடிலாம் இதோ 20 வருஷம் ஒரு சங்கம் ஆரம்பிப்பாங்க, வாரத்துக்கு ஒரு சங்கம். ஏன்னா ஃப்ரீயா, ஃப்ரீனா எப்படி லெட்டர் பேட் எப்படி கொடுப்பாங்க, சீல் எப்படி பண்ணுவாங்க, எதுக்கு ஃப்ரீ பண்ணுறாங்க? அப்போ மோசடி பண்ணுறதுக்கு ஒன்று பண்ணுறாங்க. இதெல்லாம் நீங்கள் பத்திரிகையில் வந்து கண்டிப்பாக நீங்கள் வந்து தோலுரிச்சு காட்டணும். சினிமா உலகத்தில், திரை உலகத்தில் அசைக்க முடியாத ஒரு சக்தி பக்தி பத்திரிகைக்காரர்கள் நீங்கள் தான் இதை வந்து எல்லா உண்மையும் கொடுக்கணும். ஏன்னா மக்களுக்கு வந்து நிறைய பேருக்கு தெரியல. ஏன்னா ஒருத்தன் போடுறான், ஹீரோயினி தேவை உங்களுக்கு, இந்த இடத்துக்கு வந்து எங்களை பாருங்கள் அப்படின்னு சொல்கிறான். இப்போ என்ன சினிமா எடுக்கிறாங்கன்னா யாரும் போய் பார்ப்பாங்க, மோசடி பண்ணுவாங்க, நிறைய ஏமாற்றுதல். அதெல்லாம் வந்து நிச்சயமாக நீங்கள் பத்திரிகையில் வந்து வெளிச்சம் கொண்டு போட்டணும். இந்த இடத்துல தான் இதை பேச முடியும். நானும் ஒரு ப்ரெஸ் மீட் வச்சு சொல்லலாம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கேன். அதுக்கு கூடிய சீக்கிரம் சொல்லுவேன்.
இப்போ இந்த படம் வந்து இதில் பண்ண டெக்னீஷியன், கேமராமேன், எடிட்டர் எல்லாரும் நல்லா பண்ணியிருக்கதா எல்லாரும் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. குறிப்பாக தயாரிப்பாளர் வந்து ராமநாத் சார் வந்து ரொம்ப எனக்கு ரொம்ப வேண்டியவர். அவருக்கு வந்து வாழ்த்துக்கள். அவர் யாகுப் கான் அவரும் வந்து நிறையா பண்ணிக்கிட்டு இருக்காங்க. வாழ்த்துக்கள் சார். நீங்கள் வந்து ஒரு பெரிய அவார்டு ஒன்று பண்ணுறாங்க, அது பண்ணுறீங்க, அதுவும் ரொம்ப பெருசாக அவருக்கு வாழ்த்துக்கள். அவார்டு பண்ணுறீங்க இல்லையா? அது ரொம்ப பெருசாக அவருக்கு வாழ்த்துக்கள். சினிமா உலகத்தை நல்லா இருக்கணுங்கிறக்காக நீங்கள் சினிமா உலகத்துக்கு வந்திருக்கீங்க. உங்களுக்கு கைத்தட்டி உணவார மனமாற நாங்கள் வரவேற்கிறோம். உங்களை எப்போவுமே எங்களோட சப்போர்ட் எப்பவும் உண்டு. அத்தனை பேருக்கும் வாழ்த்துக்கள். சாருக்கும் எங்கள் தயாரிப்பாளர் அவருக்கும் வாழ்த்துக்கள். வந்திருக்க அத்தனை பேருக்கும் வாழ்த்துக்கள் சொல்லி இந்த படம் மீண்டும் ஒரு முறை இந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடையணும்னு மனமாற உளமாற வேண்டி இறைவனை வேண்டிக்கிட்டு, எப்பவுமே நான் சொல்கிற மாதிரி தான் அம்மா அப்பா சொல்கிறத கேளுங்க. கடவுள் சொல்கிறத விட அம்மா அப்பா சொல்கிறத ரொம்ப சக்தி உள்ளது. அதை நிச்சயமாக கேளுங்க. உலகத்திலே எப்பவும் சொல்கிற மாதிரி தான் அவங்க இப்போ கூடும்போது என்ன சொன்னாங்க, தமிழ்னு சொன்னாங்க. அந்த தமிழனாக பிறந்திருக்க நான் உண்மையிலே ரொம்ப பெருமை அடைகிறேன். ஏன்னா இன்றைக்கி அத்தனை அத்தனை யோகாவாக இருக்கட்டும் சரி, வரமக்கலையாக இருக்கட்டும் சரி, மருத்துவமாக சரி இருக்கட்டும் சரி, நம்ம சித்தர்கள், போகர்கள், திருமூலர் ஐயா, இது மாதிரி அவங்க எழுதுனதுக்கு நிகர் இது வரைக்கும் உலகத்தில் எங்கேயுமே இல்லை. அந்த மருத்துவத்தை தான் நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன், வெளியிலலாம் சொல்கிறேன். அதை பார்த்து அதை வந்து ஒரு துண்டை வச்சு ஒரு முதுகு வலியை சரி பண்ண முடியுது அப்படின்னா டாக்டர்ஸ்லாம் என்னை திட்டுறாங்க, ஏன் ஒரு துண்டை வச்சு எப்படி முதுகு வலி சரி பண்ணுறீங்க அப்படின்னா. உண்மையில் அது சரியாயிடுது. அது மாதிரி ஒவ்வொரு ஆசனமும் சொல்லும்போது அது வந்து அத்தனை நோய்களை சரி பண்ணுது. அதுக்காகவே நான் இப்போ வந்து ஒரு படம் எடுத்துக்கிட்டு இருக்கேன். அதுக்காகவே அது சம்மந்தமாக ஒரு படம் எடுத்துக்கிட்டு இருக்கேன். அந்த படமும் கூடிய சீக்கிரம் திரைக்கு கொண்டு வரக்கான முயற்சிகள் பண்ணியிருக்கேன். வந்திருக்க அத்தனை பேரும் வாழ்த்துக்கள் சொல்லி, என் தமிழ், என் உயிர் மூச்சு தமிழ், என் உடல் தமிழ், மறைந்தாலும் இந்த மண் இல்லை மண், இந்த தமிழ் மண்ணில் தான் நான் இருப்பேன். திருப்பி பிறந்தாலும் இந்த மண்ணில் தான் பிறப்பேன். ஒரு பிறவி இருந்தால் திருப்பியும் மண்ணில், இந்த தமிழ் மண்ணில் தான் பிறக்கணும்னு ஆண்டவன் வேண்டிக்கிறேன். அந்த தமிழ் வாழ்க, தமிழ் வெல்க, தமிழன் வென்றே தீர்வான். நன்றி, ஜெய்ஹிந்த்.
அனைவருக்கும் வணக்கம். ராஜா வீட்டு கன்னுக்குட்டி இந்த படத்தில் ஒர்க் பண்ண இயக்குனர், ஒளிப்பதிவாளர், editor, music director, art director, எல்லா டெக்னீஷியன்களும், மற்ற படத்தில் நடித்த ஹீரோ, ஹீரோயின், மற்ற நடிகர்கள் எல்லாருமே ராஜா வீட்டு கன்னுக்குட்டி தான். ஏன்னா அந்த படத்துக்கு ப்ரொடியூசர் பேர் ராஜா தான். அங்கே ஒர்க் பண்ண எல்லாருமே ராஜா வீட்டு கன்னுக்குட்டி தான். இதில் நான் கதாநாயகி காயத்ரியை நான் முதல்ல பாராட்டணும், வாழ்த்தணும். ஏன்னா சினிமாவில் அன்றைக்கி இல்லாமல் போனது நன்றி. அவர் அழகாக தான் இருக்காங்க அவங்க, இருந்தாலும் என்னைய படத்தில் அழகாக காட்டின கேமராமேனை மேடை கிடச்சாங்க பற்றிலா.
இப்போல்லாம் படம் முடிஞ்சிட்டா இப்போ யாரையும் மதிக்கிறது இல்லை இப்போலாம் வெட்டி அடிச்சிட்டா. அப்போ ஹரிகாந்த், ஆமாம் ஆமாம், ஓகே ஓகே, ஆமாம் வாங்க. நீங்கள் மேலே உட்காரணுமா? என் இடத்துல உட்காருங்க வாங்க. நீங்கள் வாங்க, கதாநாயகிக்காக வாங்க, நீங்கள் எங்களுக்காக வர வேணாம். அப்போ கால்சி தர மாட்டாங்க அடுத்த இடத்துக்கு. வாங்க வாங்க, உட்காரு வாங்க. இல்லைங்க, ஏன்னா அந்த மனசு, ஏன்னா சில எங்கே ஒரு நல்ல மனசு வெளிப்படுதோ அது இந்த காலத்தில் பாராட்டிடணும். ஏன்னா அதான் இல்லை இப்போது. அதில் காயத்ரி வந்து அந்த நன்றியோட விசுவாசத்தோட கேமராவோட மேடைக்கு அழைச்சது ரொம்ப ரொம்ப நன்றிம்மா. ஏன்னா கேட்டால் அபூர்வமாக இருக்குல்ல இப்போல்லாம் அந்த மாதிரி விஷயங்கள்லாம். அது மாதிரி கேமரா சாதாரண ஆளுக்கு இல்லை. அவங்க அப்படியே லைட்டிங் பண்ணலாம், லைட்டிங் பண்ணுவாங்க, எல்லாம் பண்ணுவாங்க. ஹீரோ நடிப்பார், வில்லன் நடிப்பார், அப்படியே கொஞ்சம் லெஃப்ட் ரைட் அடிப்பாங்க. இந்த கதாநாயகி மட்டும் இது கிட்ட போயிடுவாங்க. அப்படிமா ரொம்ப மேலே பார்த்துடாத, இந்த அளவுக்கு பாரு. என்ன கதாநாயகி மட்டும் காது கேட்காத என்ன, மற்ற போகிறதில்ல. இங்கேருந்து மைக்லையே சார் கொஞ்சம் அப்படிம்பாங்க. கதாநாயகிட்ட அம்மா அப்படின்னு கூப்பிட்றது, கிட்ட போயிடுறது. நானும் நிறைய பேர்த்த கவனிச்சிருக்கேன், என்னடா அது இந்த கேமராமேனுக்கெல்லாம் மற்றாலும் மதிக்கவே மாட்டேங்கிறேன். யாரு யாரு இவர் சார் படத்தில் கேமரா போக மாட்டார், இவரே போயிடுவார். அவர் கேமரா அங்கேயே கேமரா பார்த்துட்டே இருப்பார், இவர் போய் அப்படிம்பாரு. அதனால் கேமரா ஆமாம் ஆமாம். சுகன்யா, மீனா, நதியா, கௌதமி, சௌந்தர்யா, குஷ்பு, ரூபினி, அந்த 90s 80s யார் யார் ஹையில் இருந்தாங்களோ எல்லாம் இங்கே கையில் இருந்தாங்க. நான் அவ்வளவு ராசியான ஆள் பாருங்கள். இவர் நடித்து எல்லாருமே பயங்கர பீக்கில் இருந்தாங்க. பொறாம இல்லை, என்ன இருக்கும்ல. நாங்களும் 5 படம் பண்ணியிருக்கோம், எந்த ஹீரோ நெருங்கினது இல்லை, நெருங்கி விட்டது இல்லை. ஸோ அது தனிக்கதை. அது எங்கே 9 தாரா, நீங்கள் 10 தாரா, 12 தாரா, 20 தாரா, 50 தாரா போயாச்சு. நான் வெறும் 9 தான். அது மாதிரி இந்த கதாநாயக கேமராமேன்கள் வந்து ரொம்ப அக்கறையாக போவாங்க. நான் எல்லா படத்தையும் பார்த்துருக்கேன், என்னடா அது எங்கே பார்த்தா எல்லா கேமரா ஒரே மாதிரி இருக்காங்களே அப்படின்ட்டு. நான் நினச்சது ஒரு அந்த கிரேஸில் போகிறாங்க அப்படின்ட்டு. அது இல்லை, கதாநாயகர்களுக்கு க்ளோஸ்அப் வைக்கும்போது ரொம்ப ஜாக்கிரதையாக வைக்கணும். கேமரான்னு தெரியும், இந்த பொண்ணு அந்த சீன் மேலே கொஞ்சம் அப்பில் தூக்குனா அசிங்கமாக இருக்கும், அந்த ப்ரொஃபைல் கொஞ்சம் போயிட்டால் ஒரு காது தெரியாது, அதெல்லாம் சில இதெல்லாம் இருக்கும் அவங்களுக்கு. அப்போ கதை ஹீரோ ஆம்பளை எப்படியா இருந்தானே நம்மளுக்கு என்ன, நமக்கு கதாநாயகி எப்படி இருக்கணும், ஆம்பளை அப்படி ரசிப்போம்ல. அதனால ஆடியன்ஸ் பாயிண்ட் ஆஃப் வியூவில் கதாநாயகி வந்து அழகாக தெரியணுங்கிற அக்கறையில் இந்த கேமராமேனுக்கெல்லாம் ரொம்ப நுணுக்கமாக பண்ணுவாங்க. அது போக போக தான் தெரிஞ்சிச்சு. தெரிஞ்சதுக்கப்புறம் தான் நான் ஏன்டா டயர்ட் ஆகி தொலைஞ்சோம், இந்த கேமராமேன் போயிருக்கலாமே அப்படி. அப்படி போனால் கூட உதயகுமார் சார் படத்துக்கு போகக்கூடாது, ஏன்னா அவர் மீறி ஒன்றும் இங்கே பண்ண முடியாது இங்கே. ஆமாம், அதனால் அதுக்கப்புறம் சில டைரக்டர் பார்த்து என்ன மாதிரி டைரக்டர் இருப்பாங்களே யாராவது இடிச்சவங்க அவங்க படத்தில் போய் பண்ணலாம். ஹரிகாந்த் சார் ஓகே, உண்மையிலே கதாநாயகி ரொம்ப அழகாக காட்டியிருந்தீங்க. கிட்ட சுடிப்பி இவ்வளோ இருக்குது. ஓகே, காயத்ரி உட்காருங்க. ராஜா வீட்டு கன்னுக்குட்டி, அடுத்து ராஜா வீட்டு கன்னுக்குட்டி மியூசிக் டைரக்டர் டைசன் Raj. இது தலைமை சூரியக்கே பயமாக இருக்குது, அதுதான் விட்டேன். யார் நினைப்பாங்கன்னு தெரிய மாட்டேங்குதுல இப்போ. நம்ம நாட்டு தளபதி கொஞ்சம் சுமாராக பண்ணிட்டாரு வச்சுங்களேன், கைது பண்ணிடுவாங்க. அப்போ ஐயோ உங்களை சொல்ல சார், ஸோ சாருன்னு சொல்கிறதா அங்கிள்னு சொல்கிறதா, இப்போ அது வேறு குழப்பமாக இருக்குது. என்ன சொன்னாலும் பயமாக இருக்குது, அப்பான்னு சொல்கிறதா, உறவுல சொல்ல முடியல. இப்போ எல்லா பக்கம் ஆப்பு வச்சுட்டாங்க. புதுசாக ஒன்று கண்டுபிடிக்கணும். சார் யார் அந்த சாருன்றாங்க, அங்கிள்னா அது வேற மாதிரி டோனில் சொல்லிடுறாங்க, அப்பான்னாலும் சொல்ல முடியலை. அதனால் இதுக்கு ஒரு புதுசாக ஒன்று பொதுவாக தலைவர்னால ஏகப்பட்ட தலைவர் இருப்பார், திருமண பக்கமெல்லாம் தலைவர். ஆமாம், இயக்க சங்க தலைவருக்கு ஒரு தலைவர், யாரை சொல்ல தெரியாமல் போயிடும். ஆனால் அதுக்கு ஒன்று யோசிக்கணும். இருந்தாலும் ராஜா விட்டு கண்ணுக்குட்டி சொல்லிடுறேன், இசை தளபதி. ஆமாம், டைசன் Raj அவர்கள் பாட்டு 3 சூப்பர், ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஏன்னா இசையை இப்போ நிறைய பாட்டு கேட்குறோம். ராஜன் சார் சொன்ன மாதிரி சிலது தான் இனிமையாக வரிகள் புரிந்து நம்ம ரசிக்கிற மாதிரி கேட்குற மாதிரி இருக்குது. அப்படி பாட்டு தான் அந்த 2 டியூட்டுமே சூப்பர். அந்த கரகாட்ட சாங்கு இன்னும் சூப்பர். அது ஏன்னா இங்கே ஊரில் பார்க்குற மாதிரியே இருந்துச்சு.
ஆனால் அப்படியா சரி, கலந்து தான். அதுக்கு அது கரகம் வைக்கல, அவ்வளோதான். மற்ற எல்லாமே இருந்துச்சு. மற்ற எல்லாமே இருந்துச்சுன்னா வேறு நினச்சிடாதியா. எங்கள் தலைவர் இருக்கார், ஐயோ பார்க்காம விட்டோமேன்னு பாரு, ஏன்னா வரல அவர். எல்லாம் இருந்துச்சு, ஐயோ அப்படின்ட்டு திருப்பி போட சொல்லிடுவார். டைம் ஆகி போயிடும், சாப்பாடு டைம் ஆயிரும். அந்த காஸ்டியூமு அந்த கெட்டப் எல்லாமே அந்த மாதிரி தான் இருந்துச்சு. ஆமாம், இந்த ஒரு காலத்தில் எப்போ இந்த மைக்கு இந்த ஒளியன் ஒளி இல்லாமல் அப்போ திருநாடு மூடுவாங்க கிராமங்களில். வெறும் கொட்டை தான் போட்டிருப்பாங்க. அப்போ ஹரிச்சந்திர நாடகம், வள்ளியம்மன் நாடகம்லாம் நடக்கும். இப்போ மைக் இருக்காது, கூட்டம் எங்கேயோ இருக்கும். வெறும் அந்த உங்கள் வெறும் வேலை இந்த கொடுக்குற சவுண்டு எங்கேயோ இருக்கும், கேட்கணும். அடுத்த ஊருக்கே கேட்கும். அப்போ தான் மைக் இல்லாத காலத்தில் எங்கேயோ இருக்க மக்களுக்கு கேட்கணும் மட்டும் கத்தி பாடுவானுங்க. இதில் கத்தினா பெருசாயிரும், சம்போ மகாதேவாமா அடுத்த ஊருக்கே கேட்கும். ஓகேயா, அப்போ மைக்கு இல்லை, அதனால நம்ம சத்தம் போட்டு பாடி அங்கே கேட்கணும். இப்போ எங்களுக்கு என்ன தொல்லை உங்களுக்கு? மைக்கில் என்ன சவுண்டு இங்கே ஏற்றிறான் ஜாகர் சங்க சாரு. அந்த தமிழன் நம்மளுக்கே பயமாக இருக்கு. வென்றே சொல்ல போகிறான்னு இவன் திருகிறான் இந்த பின்னாடி. அவன் கரெக்டாக இந்த இன்ஜினியர் மாதிரி அப்படியே எடுத்துட்டாப்ல. எனக்கு அவ்வளோ சவுண்டு வரும்னா இங்கே அப்படியே இது பண்ணிட்டாப்ல. இன்னைக்கு மைக் ரெக்கார்டிங் தேட்டர் எத்தனையோ சவுண்டு வந்துருச்சு. டிடிஎஸ்ங்கிறாங்க, டிஜிட்டல் எவ்வளோ வந்துருச்சு. இப்போ ஏன் கத்துறிய? இப்போ ஏன் கத்துறிய? நீங்கள் மெல்ல போனால் கேட்கும்ல. தொண்டை கட்டி நம்மளாம் வெளியே நம்ம சும்மா பாட முடியாது பாட்டு அப்படியே இருக்குது. அப்படி இருக்க காலகட்டத்தில் அழகாக மென்மையாக ஒரு 3 சாங் நல்லா கொடுத்துருக்காரு. வாழ்த்துக்கள் சார். ராஜா வீட்டு கண்ணுக்குட்டி. ராஜா வீட்டு கண்ணுக்குட்டினாலே இந்த திரைத்துறையில் அங்கே நிறைய பேர் பார்த்துருக்கோம். அந்த கண்ணுக்குட்டியை கரெக்டாக வளர்க்கணும். கரெக்டாக வளர்த்தா தான் அது சிங்கக்குட்டியாக மாறுதா இல்லை பன்னிக்குட்டியாக மாறுதான்ட்டு வரும். அப்போ அது கண்ணுக்குட்டி கண்ணுக்குட்டி தான் இருக்கும். அதை கரெக்டாக வளர்க்கும் போது தான் அது கரெக்டாக இருக்கும். நிறைய பேர் வளர்க்குறது இல்லை. எங்கள் ஊரில் 2 ஹோட்டல் ஓனர், ஒரு ஹோட்டல் ஓனர் ரெண்டு நல்லா நல்லா போய்க்கிருக்கோம். ஒருத்தர் ரெண்டு பண்ணார் ஹோட்டலில், அவங்க பையனே சொல்கிறார், அவன் பையனை டேபிள் துடைக்கிறதுலேருந்து ஆரம்பிக்கிறான். Okay okay, கீழே உட்கார வச்சுக்கணும். அப்புறம் டேபிள் துடைக்கிறதுலேருந்து தண்ணி வைப்பாப்புல, அதுக்கப்புறம் தோசை சுடுறது, அப்புறம் சர்வ் பண்ணுறது, இப்படியே வளர்த்து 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 அதுக்கப்புறம்தான் நல்ல அனுபவம் வந்ததுக்கப்புறம் தான் இந்த அப்பாவுக்கு கொஞ்சம் வயசானதுக்கப்புறம் அவன் கொண்டு கல்லால் உட்கார வைக்கிறார். அதுக்கப்புறம் அப்பா இறந்துறாரு. இறந்ததுக்கப்புறம் அந்த ஹோட்டலை அவன் எடுக்கிறான். அப்பா பண்ணதை விட அந்த ஹோட்டலு இன்னும் நல்ல வியாபாரம் ஆகுது. ஏன்னா அவனுக்கு எல்லாம் தெரியும். ஒரு மாவு மிஞ்சி போச்சுன்னா இந்த மாவை வச்சு நாளைக்கு எப்படி புளிக்காத அளவுக்கு ஒரு ஆனியன் ஊத்தப்பம் போடுறது, நிறைய விஷயங்கள் அது எல்லாம் தெரிஞ்சதுனால அந்த ஹோட்டலு கரெக்டாக ரன் பண்ணுறான். அதுக்கப்புறம் அதே மாதிரி இன்னொரு ஒருத்தர் ராஜா தான் அவர், நல்லா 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 போய் இந்த ஹோட்டலோட நல்லா போய்க்கிருந்துச்சு. அவர் பையனை ஸ்ட்ரெயிட்டாக உட்கார வச்சிட்டாரு கல்லாவில். பையன் அந்த பாசம் இருக்கும்ல, பையன் டேப் துடைக்கக்கூடாது, பையன் வந்து தண்ணி எடுத்துக்கூடாது, நம்ம பையன் ஓனர் பையன் அவன் போய் இப்படி சர்வ் பண்ணக்கூடாது, இப்படி நினச்சி ஸ்ட்ரெயிட்டாக கல்லாவில் உட்கார வச்சிட்டார். அந்த அப்பா இருக்க வரைக்கும் அந்த ஹோட்டல் நல்லா தான் ஓடிக்கிருந்துச்சு. அந்த அப்பா போனதுக்கப்புறம் முடிஞ்சுச்சு. அந்த கண்ணுக்குட்டி இருக்குல்ல, பன்னிக்குட்டி ஆகிப்போச்சு. இந்த கீழேருந்து டெவலப் பண்ணாங்கல்ல, அந்த பன்னிக்குட்டி சிங்கக்குட்டியாக மாறிடுச்சு. அதனால் கன்னுக்குட்டி சிங்கக்குட்டி ஆகிறதும் பன்னிக்குட்டி ஆகிறதும் வளர்ப்பு இருக்குது, வளர்த்து விடுறதுல இல்லை. ஒரு அப்பா பிள்ளைய வளர்த்து விடுறதுல வேற, வளர்ப்பு வேற. இப்போ வளர்ப்பு ரொம்ப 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 முக்கியம். நான் திரையுலகில் வியந்தது சிவாஜி கணேசன், நடித்திரு சிவாஜி கணேசன். அப்போ என்ன எம்ஜிஆர் சிவாஜி, எம்ஜிஆர் சிவாஜி உச்சத்தில் இருக்கார். அப்போ சங்கிலின்னு ஒரு படம், அந்த படத்தில் பிரபு அறிமுகமாகிறார். இப்போல்லாம் காமெடி நடிகர் பையனும் ஸ்ட்ரெயிட்டாக ஹீரோ, வில்லன் நடிகரோட பையனும் ஸ்ட்ரெயிட்டாக ஹீரோ, மியூசிக் பையனும் மியூசிக் பண்ண வர்றதில்ல ஹீரோ, ஃபைட் மாஸ்டர் பையன் ஃபைட் பண்ணுறதில்ல ஸ்ட்ரெயிட்டாக ஹீரோ. சினிமாக்காரனுக்கு புள்ளையாக பிறந்தாலே உடனே ஹீரோ தான் இன்னைக்கு. ஆனால் சிவாஜி யார் சார்? தம் பையன் பிரபு சார் அதில் வில்லன். ஏன்னா உடனே ஹீரோ ஆகிட்ட வேல்யூ தெரியாது வில்லன். அப்போ நிறைய படங்களை ஒரு குணச்சித்திர கேரக்டராக பண்ணி பண்ணி ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் தான் அவர் ஹீரோ ஆகிறார். அதனால் இன்றைக்கும் பிரபு ஃபீல்டில் இருக்காருன்னா அந்த அந்த கன்னிக்குட்டியை சிங்கக்குட்டியை வளர்த்துருக்காங்க அடிப்படையிலேருந்து. அதுக்கடுத்து நான் பார்த்தது சிவகுமார் சார், தங்கமான நடிகர். அவர் பையனை அவர் ஹீரோவாக்கணும் அப்படின்னு நினைக்கவில்லை. யார்? சூர்யா சார். அவர் எங்கேயோ படிக்க வச்சிருக்காரு, வேறு ட்ரெயினில் விட்டுருக்காரு. நம்ம திரையில் சில ஒரு டைரக்டர் தான் சிவகுமார் பையனை ஹீரோ போடுவோம் அப்படின்னு அங்கேயே பெர்மிஷன் கேட்டு அவர் கொண்டு விட்டுட்டார் டைரக்டர்.
ஃபஸ்ட்டு படம் பண்ணும்போது எந்த பின்புலமும் இல்லாத ஒரு சாதாரண ஒரு புதுமுக நடிகருக்கு என்ன ட்ரீட் பண்ணாங்களோ அதைத்தான் சூர்யாவுக்கு பண்ணாங்க. நிறைய அவமானம் சந்திச்சார் சிவகுமார். ஒரு சூர்யா சார் எல்லாமே தெரியும் சிவகுமார் சாருக்கு. அங்கே தான் பையனுக்கு அவமரியாதை செய்யப்படுகிறது, சிவகுமார் பையன்ற ஒரு மரியாதை கூட அங்கே இல்லை, சாதாரண ஒரு நடிகரை நடத்துகிற மாதிரி நடத்துகிறாங்க, எல்லாம் தெரியும். அப்படி விட்டார். அவமானப்பட்டு அசிங்கப்பட்டு ஒரு ரெண்டு உடம்புல எல்லா படங்களையும் அந்த மாதிரி தான் வந்து ஒரு ஸ்டேஜுக்கு வந்த அப்புறம் இன்ன வரைக்கும் சூர்யா சார் இன்னைக்கு சிங்கம் 1 2 3 ஒரு சிங்கம் இல்லை இன்னைக்கு நிற்கிறாருன்னா அந்த கண்ணுக்குட்டி சிங்கக்குட்டியாக வளர்க்கப்பட்டுச்சு. அதே குடும்பத்தில் கார்த்தி சார் ஸ்ட்ரெயிட்டாக ஹீரோ இல்லை, ஃபஸ்ட்டு அசிஸ்டன்ட் விட்டாங்க மணிரத்னம் சார். அங்கேருந்து அப்புறம் அவரை அமீர் சார் வந்து ஹீரோ அறிமுகப்படுத்த மட்டும் பருத்தி வீரனில் ஒரு புதுமுக நடிகர், பெரிய ஹீரோ பையனை விடுங்க, சாதா ஏதோ குடும்பத்திலிருந்து ஒரு நடிகர் வந்திருந்தா கூட அந்த அளவுக்கு கஷ்டப்பட்டிருக்க மாட்டார். பருத்தி வீரனில் அவ்வளோ கஷ்டம், வெயில ஒரு ஒரு 2 hours 3 hours வெயில் நிற்க வைப்பாங்க, அவ்வளோ கஷ்டப்பட்டாங்க. சிவகுமார் சார் கண்டுக்கவே இல்லை. ஏன்னா இந்த கண்ணுக்குட்டி பின்னாடி சிங்கக்குட்டியாக மாறணும், சிவகுமார் பையங்கிறதையுமே அது எந்த ஹெல்ப்பும் பண்ணல அவர். அதனால தான் அவர் இவர் சிறுத்தையாக மாறிட்டார். அவர் சிங்கமாக மாறினார், இவர் சிறுத்தையாக மாறினார். இது வேங்கை சிறுத்தை சிறுத்தை சிறுத்தை. இன்னைக்கும் கார்த்தி, இன்னைக்கு சூர்யா சாருக்கு இன்னைக்கு இருக்கார். கார்த்தி சார் இன்னைக்கும் உச்ச நட்சத்திர உச்ச நடிகராக இருக்கார். பிரபு சார் இன்னைக்கு இருக்கார். காரணம் வளர்ப்பு முக்கியம். நம்ம பையன் நம்மளே ஒரு காரில் அனுப்புவோம், நம்ம ஒரு கேரவன் கொடுப்போம், நம்ம பையனுக்கு தனியாக ஒரு மேக்கப் பண்ணி வைப்போம், நம்ம பையன் தானே, நம்ம யார் பெரிய நடிகர், தனியாக ஒரு காஸ்டியூமர் தனியாக வைப்போம், நம்ம ஒரு பையனுக்கு தனியாக கேரியர் அனுப்புவோம். இதெல்லாம் சிவாஜி சார் பண்ணல, சிவகுமார் சார் பண்ணல. என்ன sir, Sivakumar sir family friend Udhayakumar sir, Udhayakumar sir உண்மை அது. அப்போது ராஜாவாக இருக்கலாம், ராஜாவோட கண்ணு கூட்டி தான் பார்த்து வளர்க்கணும், பார்த்து ரொம்ப பார்த்து பார்த்து வளர்க்கணும். உடனே தூக்கி மேலே வச்சிட்டீங்க, முடிஞ்சு, அவன் வாழ்க்கை முடிஞ்சு, அவனை நம்பி இருக்கிறதும் முடிஞ்சு. அதனால் இந்த ராஜா வீட்டு கண்ணுக்குட்டி ரொம்ப சிறப்பாக, அது ஹீரோ சிலம்பரசன், ஆதிக் சிலம்பரசன் அவர் டிஆர் சிலம்பரசன், இவர் ஆதிக் சிலம்பரசன். ஆமாம், அந்த கிராமத்து மனவீசிய ஒரு முகம் நடிச்சிருங்க சார், நல்லா பண்ணியிருக்கீங்க, வாழ்த்துக்கள். அந்த அன்னூர் கதாநாயகியாகவும் நல்லா பண்ணியிருக்காங்க. ஆமாம், இந்த படத்தில் எல்லாமே ராஜோட கண்ணுக்குட்டி. இந்த கண்ணுக்குட்டி எல்லாருமே நாளைக்கு சிங்கக்குட்டியாக மாறணும். மியூசிக் டைரக்டர் பெரிய லெவலில் நல்லா பண்ணுறீங்க சார், நல்ல ஒரு தரமான மியூசிக். எனக்கு 80s 90s கேட்ட அந்த ஃபீல் வந்துச்சு. இந்த மொத்த டீமும் மிகப்பெரிய வெற்றி அடைய என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.